எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பீக்கங்காய் பொரியல் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. என்ன ஒரு காய் பொரியல் பண்ணாலும் சரி, பொரியல், கூட்டு, குழம்பு இதெல்லாம் தாளிக்கும் போது கொஞ்சம் போல் சீரகம் சேர்த்து தாளிங்க. அது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, வாசனையாகவும் இருக்கும். அதுக்காக தான் சீரகம், சோம்பு இதெல்லாம் செரிமான பிரச்சனை வந்து சரி பண்ணும். அது மட்டும் இல்லை, உடம்புக்கு குளிர்ச்சியானதும் கூட சீரகம். இந்த மாதிரி நம்ம தினம்தோறும் சமைக்கக்கூடிய சமையலில் வந்து ஒரு சில பொருட்கள் சேர்க்கும் போது நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் சத்தானதாகவும் இருக்கும். அதனால் எப்பயுமே பொரியல், கூட்டு, குழம்பு இதெல்லாம் தாளிக்கிறீங்க அப்படின்னா சீரகம், சோம்பு, வெந்தயம் இது எல்லாமே போட்டு சேர்த்து தாளித்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? வெந்தயம் வந்து சாம்பார், புளிக்குழம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. பொரியலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சீரகம் போட்டு தாளிங்க. நான்வெஜ்ஜு சமைக்கிறீங்களா? நான்வெஜ்ஜுக்கு வந்து சோம்பு போட்டு தாளிங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் Jai lovely ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.